காய் வச்சுல பொட்டணம் கட்டி சோறு கொண்டு போய் யாருக்கு?
அது பரவ சாப்பிடுறேன்.
அத வீட்டமாக்கு.
இல்லையா, முடிச்சிட்டு சாப்பிடுறேன். சரி.
அப்ப மந்திரி வந்து ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல கேட்டபோது ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் என்னை என்ன சொல்லுகிறாரோனால்,
ஆ கேட்கும் போது என்ன என்னமா சொல்லுகின்ற?
இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
எதிர்த்தவனை சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம்,
எதிர்த்தவனை சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து நாங்கள் சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், எதிர்த்து நாங்கள் சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
பகுதி பணம் பகுதி பணம் பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
ஆமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, ஏ கொடுக்கவே மாட்டோம்,
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய அரக்கண படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்,
தயங்கவே மாட்டோம், ஏ பகுதி பாடம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
ஏ பயமில்லாத சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
அடே மந்திரி, எங்களால வரி பணம் தர முடியாது, கிஸ்தி பணம் தர முடியாது, கப்ப பணம் தர முடியாது.
மந்திரி, முடியவே முடியாது. சரி,
அப்படியே நாங்க ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் தரணும்னு சொன்னா உங்க அரக்கனை நேருக்கு நேர் வந்து சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு.
ஆமா தரணும்னு சொன்னா, ஆமா சண்டையிட்டு ஜெயிச்சோம்னு சொன்னா, ஆமோ ஆமையா.
சண்டையில ஜெயிச்சான்னு சொன்னா வரி பணம் தாரோம், கிஸ்தி பணம் தாரோம், அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்கிறோம்.
சரி, ஆமா என்னைக்குமே தூங்கிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, சாப்பிடாம இருக்கவங்களும் சரிம்மா, துன்புறுத்தவே கூடாது.
சரி, ஓ துன்புறுத்த கூடாது, அது உனக்கு தெரிஞ்சா சரிதான்.
ஆமா, நீ மத்த டைம் பேசுறதுக்கும் அந்த சாப்பிடா சாப்பிடாம இருக்கிறவங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் அதிகம் இருக்குது.
எப்படி
அந்த சாப்பிடாம இருக்க கோவத்தை பூரா உன் மேல காமிப்பான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ மேல
தூங்காம இருக்க கோவத்தை பூரா உன் மேல காமிப்பான். அது இந்த விடிய விடிய தூங்காம இருக்கும் பாரு, இப்படி பிடிச்சி தலைவான், எங்கடா போய் முட்டோம்னு இருப்பான்.
காட்டுவல்லாம். ஆமா, பைத்தியம் முடிச்சிருவான்ப்பா.
அப்படி சொல்லாதான் வாயில் அடிக்கும்.
ஆமா
அந்த டைம் நீ போய் உள்ள சேர்ந்து நினைச்சுக்க, உன் மேல இறங்கிடுவான், வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, இறங்கிடுவான்.
சரி,
அப்ப ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் சொல்லிவிட்டார்கள்,
அவங்களே பஞ்சத்துல அடிபட்டு கிடக்காங்க.
அடிபட்டு இருக்கிறாங்க.
மந்திரி என்ன கேட்கிறாரு?
என்ன கேக்குறாரு
வல்லார கடைக்கு கப்ப பண்ண கொண்டு வாங்க, காலை தொட்டு வணங்குங்கன்னு கேட்க.
அப்படின்னு கேட்டா கொடுப்பாங்களா?
சும்மா இருப்பானா எண்பத்தாறு தேசத்து மன்னரும்?
நாங்க தரணும்னு சொன்னா அரக்கனை நேருக்கு நேர் சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு என்று ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் சொன்ன போது மந்திரி பயந்தடிச்சு அரக்கங்கிட்ட ஓடிட்டாரு.
சரி, ஆ சொல்லும் போது அடேங்கப்பா தப்பிச்ச மடத்தம்னு அவன் என்ன செய்யறாங்க?
ஆமா, என்ன செய்யறாங்க?
எடுடா ஓல பையன். எதுக்கு?
ஓலப்பை எதுக்கு?
ஆமா எதுக்குமா?
அருவாள் எடுத்து வெட்ட.
ஆமா, ஒருத்தன் அருவாளை எடுக்கான், ஒருத்தன் ஓலப்பையன் எடுக்கான்.
ஓலப்பை
எதுக்குன்னு கேட்டோம்னு சொன்னா வல்லரக்கணை வெட்ட உள்ள சுருட்டனுங்க.
பொதிக்க.
ஆமோ ஆமையா, ஏன்னா கோபத்துல இருக்க தான்.
ஆமா, கோபத்துல இருக்கிறாங்க.
சரி, ஆமா மன்னவனே,
அப்ப பார்த்தார் மந்திரி, ஏ மன்னா, வல்லரக்க மன்னா, ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்திலே போய் கேட்டேன், வரி பணம் கேட்டே அவர்கள் வரி பணம் தரல, கிஸ்டி பணமும் தரல.
ஆமா மன்னா. சரி.
நேருக்கு நேர் சண்டையிட சொல்றாங்க.
ஏ மந்திரி, என் பேரை சொன்னியா?
என்ன உன் பேரை மட்டும்தான் சொல்லல, அடியாத அடி அடிக்க அவமானமா ஏசுறான்.
உன் பேரை சொன்னா இதுக்கு மேல இருக்கும் போல. சரி.
சரி மந்திரி, படையை திரட்டு, நம்ம சண்டைக்கு போவோம்.
ஆமா, வல்லரக்க பின்னால திரும்பி பார்க்க.
படையை திரட்ட
ஆமா, வெறும் சொத்து படையும் சோத்த படையுமா இருக்கு.
அஞ்சாறு மூட்டை படை வேணா கிடக்கு.
நம்ம மூட்டை படம் அந்த தாளக்கார பைக்ல இருக்கு.
பைக்ல இருக்கா?
ஏற்கனவே மூட்டை தொந்தரவு தாங்க முடியல.
ஆமா,
இதுல வேற போற ஊர ஊரம் பேக்க தூக்கிட்டு போறேன்.
போறாரு
அங்க வாரு, சுத்தி சுத்தி வருது மூட்டை முதுவை.
அதே ஊருக்கு ஊருக்கு பத்து மூட்டை விட்டா போதும்ல,
வரும்ல.
ஊருக்கு பத்து விட்டா போதும்.
பத்தாயிரம் கோடி ஆயிரும்.
அடுத்த வருஷம் வரைக்கும் பத்தாயிரம் மணி மாறணும்.
ஆ,
சரியா போச்சு.
அப்ப வல்லரக்க ராஜமன்னன் படையை திரும்பி பாக்குறான்.
ஆமா, படம் எப்படிப்பட்ட படம் இருக்கு தெரியுமா தாயி?
எப்படிப்பட்ட
பந்தி கண்டா முந்துதான், படையை கண்டா புந்துதான்.
பிந்திருவான்.
யாமோ அமையா.
ஆமா,
ஆமா, குதிரை படம் இருந்துச்சு, பூரம் பஞ்சத்துல அடி விட்டு போச்சு.
நொண்டி குதிரை வேணா இருக்கு,
ஆமா, யானை படம் இருந்துச்சு, பூரம் பஞ்சத்துல இவனே அடிச்சு சாப்பிட்டா யானை படை போகும்.
போயிருச்சு.
ஆமோ ஆமையா.
அதனால ஆள்படையும் இல்ல, ஆயுதப்படையும் இல்ல.
ஆயுதப்படையும் இல்ல.
ஏ மந்திரி, ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல சண்டையிட்டு ஜெயிக்கணும்னு சொன்னா எனக்கு ஒரு யோசனை சொல்லேன்.
ஏ மந்திரி, சரி,
நல்ல யோசனையா சொல்லு.
ஒரு வாரம் அவங்க பரவாயில்லையா?
நானே சொல்றேன்.
கமிட்டி உடனே உடனே ஓப்பன் ஆகணும்.
நான் ஜோசியக்காரனா உனக்கு சொல்லிருக்கேன். சரி, என்ன சொல்லுகின்றா?
அப்ப மந்திரி யோசனை சொல்லுகிறாரு, திக்கற்றவனுக்கு அந்த தெய்வமே துணை, நாதியற்றவனுக்கு அப்ப நாராயணனை துணை அல்லவோ,
ஆ நாராயணனே துணை அல்லவா?
வேதனை உள்ளவனுக்கு ஆண்டவன் வேல்முருகனை துணை.
அரோகரா.
ஏ மன்னா, வல்லரக்க மன்னா,
வரும்போதே சொல்லியிருந்தேன்னா அங்கேயே இறங்கி போயிருப்பேன் தாய். நேரு கடலுக்குள்ள கொண்டு போய் முக்கிட்டு வந்திருப்பேன்.
திருச்செந்தூர்க்கா? யார யார?
யாருன்னு இருக்கு. சரி. ஆமோ ஆமையா.
அப்ப பார்த்தார் மந்திரி, ஏ மன்னா, வல்லரக்க மன்னா, நீங்க ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல சண்டையிட்டு ஜெயிக்கணும்னு சொன்னா
நான் மந்திரி மன்னா. சரி.
ஆண்டவன் நோக்கி தவம் இருந்து பாருங்களேன்.
ஓ, ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து பாருங்க.
ஆமா என்று மந்திரியாகப்பட்டவர் யோசனை சொல்லுகிற போது மன்னனாகப்பட்ட வல்லரக்க ராஜ மன்னன் தவம் இருக்க வேணும் என்று அவன் தவக்கோலம் எப்படி எப்படி போடுகிறான்.
சரி. ஆ யோசனை சொல்லும் போது ஆமா, எப்படி எப்படி அம்மா பாடுகின்றான்?
காவி நல்ல உடைய நீந்தம், கழுத்தில் நல்ல உத்திராட்சம், நெத்தியிலே பட்டை போட்டான், தலையதிலே முட்டை போட்டான். அவன் தவ கோலம் கொண்டல்லவோ, அவன் கோலம் கொண்டல்லவோ, ஏ தானே வரான் வல்லரக்கே.
<laughs>
வாசல் விட்டு வெளியில் வாசல் நடை தட்டிடுவான். அவன் முத்தத்திட வார போதே பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன்.
அம்மா
தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி தவக்கோலம் போட்டு வாசல்ல வாரான்.
ராமோ. சரி.
வாசல்ல தட்டுது.
ஓ வாசல் எல்லாம் தட்டுகிறது.
ஆமா, அவன் முத்தத்தில வார போதே முன்னேறிப்பு இட்டு திடும் அவன் ஆளாத குமரிய அவன் கூடாத.
சரி.
பார்த்தான் வல்லரக்க ராஜன்.
அவல்ல இறக்க.
ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்திலே சண்டையிட்டு ஜெயிக்கணும்னா ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தா தான் முடியும்.
சரி. ஆமோ ஆமையா.
தவம் இருக்கணும்னு சொன்னா இப்படி போக முடியுமா?
நம்ம தவறு இருக்கணும்னு சொன்னேன், இவரு மாதிரி வெள்ளையும் சொல்லியாம போக முடியாது.
உனக்கு ஒரே ஒரு பொருத்தம் கரெக்டா இருக்கு, காவி வேஷ்டி.
என்ன பொறுத்த தாயி? நான் அன்னைக்கு தவறு இருக்கேன் தாயி.
தவம்
ஏன்னா அன்னைக்கு சாக்லேட் டே பாத்தியா, அதனால இன்னைக்கு தவறு இருக்கு பாத்துக்கோ.
சாக்லேட் தருவாங்கன்னு முக்கியம், ஒண்ணும் கிடைக்காது.
அதனால தவறு இருக்கேன். சரியா போச்சுப்போ.
அப்ப வல்லரக்க ராஜமன்னன் தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி காவி நல்ல உடை அணிந்தான்.
ஆமோ ஆமாம்மா. ஆ தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆமா காவி நல்ல உடை அணிகிறான் தாயி.
ஆமா,
ஏன்னா தவத்துக்கு சிறந்ததே காவி உடைதான் பாத்துக்கோ.
காவி உடைப்பா
ஆமா இப்ப பாருங்களேன், ஐயா முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்கு தவறு இருக்கான்னு சொன்னா, ஆமா மாலை போட்டாங்கன்னு சொன்னா பச்சை கலர் ட்ரெஸ்ஸா போயிருது.
மாலை போட்டா என்ன பச்சை கலர்,
ஆமா அப்ப கற்பனுக்கு மாலை போட்டான்னு சொன்னான்.
கருப்புனுக்கா
பரு கருப்பன் காவலா இருக்கானா ஐயப்பனுக்கு, ஐயப்பனுக்கு மாலை போட்டோன்னு சொன்னா கருப்பு கலர்ல போய் பார்த்து.
கருப்பு கலர் இருக்கணும்ல,
ஆமா ஏதாவது ஒரு காவி கலர்ல இருக்கணும். ஐயோ நாராயணா அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி காவி மாதிரி இருக்கணும்.
ஒண்ணு மாதிரி
ஆமா ஆமா. அதே போல பகவானை நோக்கி தவறு இருக்கணும்னு சொன்னா காவி உடை அணிவதுதான் சிறந்தது.
காவி உடை போக முடியாது.
நம்மள மாதிரி வெள்ளையும் சொல்லியமா போக கூடாது. ஆமோ ஐயா.
காவி நல்ல உடை அணிந்தான். கழுத்தில் உத்திராஜ மாலை போட்டு
ஆ உத்திராட்ச மாலை ஓட்டி பூரா ஏமாத்துக்கு பட்டேன்.
நெத்தியில போட்டான்.
நல்லா இருக்கு.
நீ ஏமாற்றப்பட்டாப்பா, அந்த சிவனை நினைச்சு போட்டிருக்கப்பா.
கிடையவே கிடையாது. ஒரு சிவனை நினைச்சு போட்டிருக்கேன். சரியா போச்சு, சரியா போச்சு.
ஆ,
ஆமா
நெத்திலே போட்டான் திருநாற்று பட்டை, தலையிலே போட்டான் திருப்பதி மொட்டை.
சரி. ஆமா திருப்பதி மொட்டை
என்ன தவம் இருக்கிற போறா முடியெல்லாம் வளர்ந்துடக்கூடாது என்று சொல்லி தவ கோலம் போட்டு விட்டு என்ன செய்யறான்?
முடிஞ்சிருக்க கூடாது, வளர்ந்துருக்க கூடாது. போட்டு விட்டு என்ன செய்கிறான் என்ன செய்கிறான்?
ஏ மந்திரி, நான் தவம் இருக்க போறேன், என் பொண்டாட்டி என் சொத்து சுகம்
மன்னா ஆகட்டும் மன்னா. தெய்வமே, எங்க தெய்வமே இருந்தியா? அவ்வளவுக்கு நானே பாத்துக்கிடணுமா?
நீயே பாத்துக்கப்பா என்று மந்திரி இடத்துல ஒப்படைக்கிறான்.
சந்தோஷம் ஐயா. ஆமா அவன் ஏன் மந்திரி இடத்துல ஒப்படைக்கிறான் தெரியுமா?
எதற்காக கொடுக்கலாம்ல, கொடுக்கலாம்.
அவன் நினைச்சா அண்ணன் கொடுக்கலாம், இல்லைன்னு சொன்னா தம்பிட்ட கொடுக்கலாம். அவன் ஏன் கொடுக்கல தெரியுமா?
எதற்காக?
அண்ணன் எப்பவும் போவான், திண்ணம் எப்பவும் காலியாகுதுன்னு நினைக்கிறேன் கடை குட்டிக்காரன்.
கடைக்குட்டி.
அண்ணன் இப்ப செருப்பு வாசல்ல கிடந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான்.
சரி, ஆமா,
யாரும் கடைக்குட்டி கார்த்தி. இதே அண்ணன் செருப்பு வாசல்ல இல்லைன்னு நினைச்சுக்கோ, விசிறி பொட்டி கையில வச்சுக்கிட்டுதான், ஏன் மதனி அண்ணன் வெளியே போயிருக்காரோ, அப்புறம் வரேங்க
சரி, ம், அப்புறம் வரேன்.
இவன் எங்கேயோ அப்படி ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
முகமும்
கரெக்டா சொல்றாங்க.
முகம் பூரா பல்லாயிரம் பார்த்துக்கோ.
வயல் புறம் நெல்லாயிரம்.
அதான் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டிங்க, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டிங்க.
ஏ சண்டாவன்.
அதனால மந்திரிட்ட கொடுக்கான் தாய்.
சரி, எப்படிப்பா?
ஆனா நான் அப்படி கிடையாது. அண்ணன் பொண்டாட்டி எங்க அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டி என் தாய் மாதிரி. அடேங்கப்பா, என் தம்பி போற சமயம் என்கிட்ட விட்டுட்டு போனான்னு நினைச்சுக்கேன், தாய் மாதிரி பாத்துக்கோ.
ஏன்னா ரெண்டு பேரும்
லைவ பார்த்துட்டு உடனே கொண்டு வந்து விடுவோம்.
உன் வாக்கு பொண்ணா இருக்கட்டும்.
ஆமா,
ஆனா தாய் சக்தி ஏன் சொல்றாங்கன்னா அவனை வளர்த்துறது அவங்க மைனி.
பொண்ணுக்கார ரொம்ப கலர் அழகா இருக்கா?
மைனி.
ஆமாம்மா, உங்களுக்கு தான் முத கோயிலுக்கு. சரி,
அப்ப வல்லரக்க ராஜமன்னன் மந்திரிடத்திலே ஒப்படைத்து விட்டு வாசலில வார அவனுக்கு வாசல் நடைதட்டுகிறது.
ஒப்படைத்து விட்டு சரி,
முத்தத்தில வருகிற முன்னிறைப்பு இடிக்கிறது.
அவனுக்கு முன்னேறிப்பு இடித்திடுமா?
வாழாத குமரியவள் மூடாத நெருப்பெடுக்கிறா.
ஆமா ஆமா, பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்கம்மா, எங்க போனாலும் சகனம் பார்த்து போகணும், சகனம் பார்த்து போகணும்னு சொல்லுவாங்க.
வெளியே போகும்போது சகுனம் பார்த்து போனோம்ப்பா சொல்லுவாங்க. சகுனம் சரி இல்லையா,
திருப்பி வீட்டுக்குள்ள போயிடணும். வீட்டுக்குள்ள போயிட்டு போன காரியத்துக்கு ரிட்டர்ன் திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரணும் தாய்.
கழிச்சு வரணும்.
ஆமா, ஆனா இவன் எல்லாரும் எப்படி செஞ்சானா?
வல்லரக்கன் தவம் இருக்கிற வரும்போது வாசல்ல தான் வந்திருக்கிறான்.
சரி, ஓ வாசல் நில தட்டுது.
வாசல்ல தட்டுது. ஆமா,
ஏத்த வீட்டு பேத்தியால போட்டு அடிக்க, கிளவி பேத்தியால போட்டு அடிக்க, அங்க போகாத அங்க போகாதன்னு முதல்ல பொத்து பொத்துன்னு போடுதா.
எப்படி அடிக்கிறாள கண்டல.
அதெல்லாம் இவன் கண்டானா? அது மட்டும் கிடையாது, வாழாத குமரி அவன் மூளா நெருப்பெடுத்து வருகிறான்.
என்னப்பா நெருப்பு எடுத்துக்கிட்டு வாரா.
ஆமா, நெருப்பு சகனம் பொல்லாத சகனம்.
பொல்லாத சகுனம்.
வெளியே போன மனுஷனை வீடு திரும்ப வைக்கவே வைக்காது பார்த்து.
ஓ அப்படியா?
ஆமா ஆமையா, ஆமா, நம்ம வீட்டுல எல்லாம் அப்படி கிடையாது.
ஆமா, கிடையாது.
கார்ல அப்பெல்லாம் தான் பொருளை எடுத்து ஏற்றி வச்சிருப்போம்.
சரி,
ஏத்த வீட்டு கிளவி அப்பா, ஓ வில்லுக்காரு வில்லுக்கா பாரிய, நான் திருப்பி வீட்டுக்குள்ளே போயிருவேன் தாயி.
என்ன இல்ல விறகு விட்ட
அவன் மூஞ்சில முடிச்சா வணங்க மாட்டேன்.
வழங்காதில்ல.
சரி,
வல்லரக்க ராஜமன்னன் கண்ட கண்ட சகுனத்தை எல்லாம் காடாள தள்ளிவிட்டு
ஆமா, அங்காள தள்ளி விட்டு
தவம் இருக்க வேணும் என்று சொல்லி எங்கே வருகிறானானால்
எங்க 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 அம்மா வருகிறான்?
ஏழு நல்ல மலை மலை இமயகிரி மலை கடந்து உதயகிரி பருவதத்தில் சார்ந்து கொண்டு தரை மழுகே சந்தனத்தால் கோலமிட்டு அவர் கொண்டு தரை மழுகே மஞ்சளாலே கோலமிட்டான். பால் கொண்டு தலைமழுகே பால் கொண்டு தலைமழுகே பன்னீராலே கோலமிட்டான்.
வல்லரக்க ராஜமன்னன் பார்த்தான்.
சரி.
தவம் இருக்கணும்னு சொன்னா அதற்கு உகந்த இடம் எங்க இருக்கிறது?
ஆமோ அமையா. எங்க இருக்கு எங்க இருக்கு?
ஆளரவம் இல்லாத இடம் அதுதான் ஆருண்ய வனம்.
ஆமா. ஓ, ஆள் நடமாட்டமே இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
தவம் இருக்கணும்னு சொன்னா வீட்டுல தவம் இருக்க முடியாது.
இப்ப இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் இருக்க முடியுமா?
ஆமா, வீட்லயும் தவம் இருக்க முடியாது, இந்த இடத்துலயும் தவம் இருக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஏம்னு கேட்கணும்.
எதற்கு
வீட்டுல தவறுனா வீட்டை புழு புழுப்பு தாங்க முடியாது.
முடியாது?
கோயில் கூட வருது, அந்த செயினை திருப்பி தருமே, செயினை திருப்பி தருமே ஒரே டார்ச்சர்.
ஆஹ் ஒரு சேலை எடுத்து தாருமே
எதிர் வீட்டுக்காரர் கேட்டுருக்கா நல்லா மினுங்குது.
மினுங்கும்.
நீர் எடுத்து வந்திருக்க நூத்தம்பது ரூபா முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு பட்டு கிட்ட வச்சு எடுத்து வந்துருக்கா நல்லா இருக்கும்.
ஆஹ் அவ புருஷன் நல்ல வேலை பார்ப்பாரு, எடுத்து கொடுப்பாரு.
சரியா போச்சு.
இவர் என்ன செய்வார்?
நான் என்ன செய்ய நேரம் இந்த வேலையில வந்து. ஆமா, அது மட்டுமா சொல்லுவா,
ஏமையா
என்ன
அப்படியே ஒவ்வொன்றா இல்லாத சொல்லலாம் மூட்டி விடுவா பாத்துக்கோ.
மூட்டி விடுவா.
உங்க அப்பா கிட்ட இருந்தா அப்படி இருப்பேன் ராணி மாதிரி, உனக்கு வாக்கப்பட்டு இப்படி இருக்கேன் பாத்துக்கோ.
இருந்திருப்பேன். ஆமா,
அவகிட்ட இருந்து நிம்மதியா தவமே இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
இந்த கூட்டத்துல போய் எப்படி தவம் இருக்க முடியுங்க?
எப்படி இருக்கும்?
இப்பதான் மேல் வீட்டு கதை, கீழே வீட்டு கதை, மேல தெரு கதை, தெற்கு தெருல இருக்கான மிலிட்டரி பொண்டாட்டி கதை, எல்லா கதையும் இந்த தெருவுல வச்சு பேசுவோம்.
நடு தெருவுல வந்து நிக்கும்.
அப்படி வச்சு பேசுவோம். அவகிட்ட தவம் இருக்க முடியுமா?
முடியுமா ஐயா?
முடியவே முடியாது.
ஆமா,
சண்டை கட்டி விடுறதுல ஒன்றா நம்பரு அதான்.
யாரு? ஓ, அவதானா?
ஆ
சரி,
ஆளரவம்
கூட்டத்தில் பேசினா சண்டை தானையா வரும்.
கண்டிப்பா வருமையா, கண்டிப்பா வருமையா.
ஆ
தீப்பெட்டி இல்லாம தீப்பிடிக்க வச்சிருவா ஐயா.
ஆமாம்.
கமகமன்னு பத்திலாம் எரிய மாத்துக்கோ.
ஏங்க ஒன்றும் சண்டை போட வழியில்லைன்னு வைங்க.
சரி,
ஒரு மூணு கல்லை வச்சு ஒரு ஓலை போட்டு அஞ்சாறு மணலை வறுப்பான்.
ஒரு மணல இருப்பா.
போனா என்ன நாய்க்கு எது அப்படின்னு கேட்டா, ஆ உன் தாலி அத்து போட்டு வறுக்கேன்பான்.
சரி, பாதகத்தி சண்டை வந்துடும் ஐயா,
வந்துருவா சண்டை. ஆ சண்டை கேட்க ஏதாவது ஐடியா வேணும்ல.
கண்டிப்பா வரும் ஐயா.
ஆ.
சரி,
அப்பந்தான் பார்த்தான் வல்லரக்கன்.
ஆ வல்ல இருக்க
ஆளரவம் இல்லாத அத்துவான கானகத்திலே வந்து
அவங்க கானகத்திலே வந்து,
ஏழு நல்ல மலை கடந்து இமயகிரி பர்வதத்தில் வந்து
ஆமா, இமயகிரி பர்வதத்தில் வந்து
தவம் இருக்கணும்னு சொன்னா அந்த இடம் சுத்த பத்தமா இருக்கணும்ப்பா.
இவ்வளவு அழகா இருக்கு பாத்தியல,
இவ்வளவு அழகா கோலம் போட்டு இருக்கு.
சுத்த பத்தமா கோலம் போட்டு இவ்வளவு அழகா இருக்கு பாத்தியல.
ஆமா இருக்கு. ஆமா
இங்க தவ இருக்குன்னு சொன்னா அழகா தவ இருக்கலாம். ஆனா அந்த மண்ணை பார்த்தா தவ இருக்கிறதுக்கே சந்தனம் வராது.
இருக்கலாம்பா. தூங்கலாம்.
நல்லா தூங்கலாம் பாத்துக்கோ.
ஆமா இருக்க.
கொடுத்து வச்ச புண்ணிய வீதியில இருக்கவங்க எல்லாம் நல்லா தூக்கம் வரும் பாத்துக்கோ.
ஆமா, இமயகிரி பர்வதத்தில் வந்த வல்லரக்கன்
சரி, ஆமா, இமயகிரி பர்வதத்தில் வந்த வல்லரக்கன்
சாந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தாலே கோலமிட்டான்.
ஆமா சந்தனத்தாலேயே கோலம் இடுகிறான்.
மாவு கொண்டு தரைமழுகி மஞ்சளாலே கோலமிட்டு, பால் கொண்டு தரைமழுகி பன்னீரால் கோலமிட்டு, கோலமிட்ட இடம் அதிலே என்ன செய்கிறான் தெரியுமா?
ஆமோ ஐயா, பன்னீராலே கோலமிட்டு என்ன செய்கின்றான்?
அவன் கோலமிட்ட இடம் அதிலே ஒரு குருத்து வாழை இலை வீதித்தான். அந்த குருத்து வாழை இலைக்கு மேலே சாமி பிள்ளையாரை பிடித்து வைத்தான்.